சப்பாத்தி பரோட்டா இட்லி தோசைலாம் செய்கிறீங்கன்னா இந்த வெள்ளை சால்னா தான் செய்வீங்க ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாமா ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேன் ஒரு சின்ன கப்பில் தேங்காய் திருக்கி வச்சிருக்கேன் ஒரு கப் அளவுக்கு கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டு கடலை கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேத்திடலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேத்திடலாம் அஞ்சு கிராம்பு ஒரு சின்ன பட்டை ஒரு அண்ணாச்சி பூ கூடவே ஒரு பத்து முந்திரி ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து நல்ல ஒரு இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா குக்கர் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேத்திடலாம் எண்ணெய் சூடானதும் ஒரு சின்னதா ஒரு பிரியாணி இலை ஒரு அண்ணாச்சி பூ ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் கொஞ்சமா சோம்பு மூணு பெரிய வெங்காயம் பொடியும் நறுக்குனது இதை சேர்த்துடலாம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும் கொஞ்சமாக கருவேப்பில சேர்த்துடலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க பாருங்கம்மா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் மிக்ஸி ஜாரை கழுவி ஊற்றி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம் நல்லா அப்படி கலந்து விடுங்க அவ்வளோதான் இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம் ஒரு ரெண்டு விசில் விட்டாலே போதும் ரெண்டு விசில் விட்டுருக்கேன் பார்க்கலாம் பாருங்கம்மா பாக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க இது கூடவே பொடியா கொத்தமல்லி அவ்வளவுதான் ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான ஒயிட் சால்னா ரெடி